Hello everyone, welcome to Crazy Blossoms. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். காலையில் நம்ம இப்படி இயற்கையை ரசிச்சிட்ருக்குறோன்னா அது என்ன நாளாக இருக்கும்? கண்டிப்பாக குட்டீஸ்க்கு ஸ்கூல் லீவ் டேஸாக தான் இருக்கும். சனிக்கிழமை எடுத்த வீடியோ தாங்க இது. சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு நாளுமே குட்டீஸ்க்கு வந்து ஸ்கூல் லீவு. பட் அம்முக்கு வந்து டான்ஸ் கிளாஸ் இருந்தது. ஸோ நான் லீவுன்னொன்னையும் அதை மைண்ட் பண்ணிவிட்டு நல்லா தூங்கிட்டோம். அப்புறம் திடீர்னு எந்திரிச்சதும் மணி எட்டே கால். ஆனால் எட்டு இருபதுக்கு பஸ்ஸு டான்ஸ் கிளாஸ் போகிறதுக்கு. சரி இனிமேல் அடுத்த பஸ்ஸுக்காவது வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டுன்னு ஒரு இட்லி சாம்பார் வச்சுட்டு அம்மாவை தாட்டி விட்டுட்டு லஞ்சுக்கு வந்து நான்வெஜ் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இத்தனை நாளாக கும்பாபிஷேகம், மண்டலாபிஷேகம், கோயில் அப்படி இப்படின்ட்டு நான்வெஜ் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக எடுக்கலை. ஸோ லஞ்ச் முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு வந்து கிளம்பிட்டோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்முக்கு வந்து டிசி வந்து வா அப்ளை பண்ணியிருந்தோம். அதை வாங்குறதுக்காக தான் போயிருந்தோம். ரெண்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா அம்முக்கு ஸ்கூல் மாற்றியாச்சு. இது மூணாவது தடவையே வந்து மாற்றுறோம். அவள் தான் ரொம்பவே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணுறா. எனக்கும் சரி அம்முக்கும் சரி கவிக்கும் சரி ஃபஸ்ட்டு ஸ்கூல் அப்படின்னா இதுதான். கிட்டத்தட்ட நான் ஒரு பத்து வருஷம் அங்கே வந்து ஒர்க் பண்ணினேன். அம்மா வந்து இடையில ஒரு வருஷம் மாற்றிட்டு மறுபடியும் வந்து என் கூடவே கூட்டிகிட்டு போனேன். கவிக்குமே இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்கூலு. ஸோ மறுபடியும் அந்த ஸ்கூலை விட்டுட்டு மறுபடியும் டிசி வாங்குறோம் அப்படின்னா அம்மு ரொம்பவே சஃபர் ஆனால் அவளுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லை, வாங்கி தான் ஆகணும். வீடு ஷிஃப்ட் ஆனதுனால டிசி வாங்கிட்டு அம்மா வீட்டுக்கு வந்து வந்து அப்படியே பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். ஆல்ரெடி அம்மாட்ட வந்து சொல்லியிருந்தேன், நாளைக்கு ஸ்கூலுக்கு வர்ற வேலை இருக்குதுங்கம்மா, அப்படியே வந்துட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி சாமி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வேலைக்கு போயிட்டு வந்துட்டு எங்களுக்கு நாங்கள் வரோன்னு சொன்னோன்னையும் எங்களுக்கு கொஞ்சம் பலகாரமெல்லாம் சுட்டு வச்சுருந்தாங்க. அதை அப்படியே சாப்பிட்டு அம்முக்கு பருப்பு குழம்பு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால பருப்பு சாம்பாரும் போண்டாவும் வந்து சுட்டு வச்சுருந்தாங்க. சாப்பிட்டு அதுக்கப்புறம் அம்மா கூட கொஞ்சம் நேரம் அப்படியே ரிலாக்ஸாக பேசிகிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீரை மிளகு தக்காளி கீரை வந்து தழைஞ்சிருந்தது. அதை பறித்து கொண்டுட்டு வந்தோம் அப்படின்னா ஊரில் ஒரு நாளைக்கு விளக்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா சட்னி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட அப்படியே பேசிகிட்டே அந்த கீரையை பொறிச்சிட்டு இருந்தேன். அம்மா காட்டு வேலைக்கு போகிறத தவிர ஃப்ரீ டைம் இருந்ததுன்னா இந்த மாதிரி வந்து தென்னை ஓலையில் இந்த ஈக்குமார் வந்து கிழிப்பாங்க. ஸோ அது ஒரு சைடு ஒர்க்காக வந்து வச்சுருக்காங்க. ஏதாவது ஒரு பத்து இருபது நமக்கு ஆகும்ல வாரத்துக்கு சமாளிக்கிறதுக்கு ஆகுமில்ல சாமி அப்படிம்பாங்க. எப்பயுமே கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், வேலை செஞ்சவங்களுக்கு வந்து கம்முன்னு இருக்க முடியாது. ஏதாவது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சின்ன சின்ன வேலைகளெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அது கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாரோடைய நேச்சர் தான். ஸோ அப்படியே அம்மாக்கிட்ட கோ பேசிகிட்டு இருந்ததில் நேரம் போனதே தெரியல. இருங்க சாமி நாளைக்கு போகலாம் அப்படின்னாங்க. பட் அவங்க அப்பாவுக்கு வந்து ஒர்க் இருந்ததுனால நாங்கள் வந்து நைட்டே வந்து கிளம்ப வேண்டியதாயிருச்சு. ஸோ வந்து தம்பி பாப்பா எல்லாத்துக்குமே போண்டா பிடிக்கும் அப்படிங்கிறதுனால போண்டா சுட்டு கொடுத்தாங்க. கவிக்கு வந்து குட்டி போண்டா சுடுறப்ப மறந்துட்டாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அந்த போண்டாவில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக அந்த ஒரு பிசுறு மாதிரி இருக்கும் இல்லைங்களா, குட்டி குட்டியாக, அதை வந்து எடுத்து கொடுக்க சொல்லி கேட்டான். சரி பேரன் பொக்குன்னு போயிடுவானே, அவனுக்கு குட்டி போண்டா சுட்டு கொடுக்கலையே அப்படின்ட்டு வா சாமி உனக்கு நான் பிச்சு பிச்சு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அப்படியே அம்மாயி கூட உட்காந்து போண்டாவெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டு ஒரு ஏழரை போல் அங்கேருந்து கிளம்புனோம். இது வந்து நம்ம பக்கத்து வீட்டு பப்பி. ஸோ எங்களை வந்து ரொம்ப நாளாக காணாத இருக்கவும் ரொம்பவே வந்தோடனே பயங்கர செல்லம். ரெண்டு பேரும் தம்பி பாப்பா ரெண்டு பேருமே விளையாடிட்டு இருந்தாங்க கொஞ்ச நேரம். அதுவும் நான் கூப்பிட்டோன்னே அப்படியே வந்துட்டா பப்பி. அப்படியே வாடா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே மடியில் வந்து படுத்துக்கிட்டு ஒரே கொஞ்சல் கெஞ்சல் தான். நம்ம வீட்டில் குட்டீஸ் இருக்கிறதுனால எந்த பெட் அனிமல்ஸும் கிடையாது. சரி, அது என்னமோ தெரியல, பட் சின்னதில் சின்ன வயசுலேருந்தே எந்த பெட் அனிமல்ஸும் வளர்க்கல. ஸோ ஆனால் பக்கத்து வீட்டு பப்பி வந்து ரொம்பவே இஷ்டம். எந்நேரம் வந்து நம்ம கிட்டேயே வந்து ஒட்டிக்கிட்டு இருப்பான். நம்மளை கண்டதும் கவி கட்டதும் வந்து ஒட்டிக்கிட்டா. கவி தம் பாப்பா ரெண்டு பேருமே பப்பி கூட கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஏழரை போல் அங்கேருந்து வந்து கிளம்பிட்டோம். ஸோ லாஸ்ட்டு சாட்டர்டே இப்படி தான் போச்சு. ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.